Ramayana த்துல ஒரு முக்கியமான கட்டம். சீதையை தேடி வானரப்படை தெற்கு கடற்கரைக்கு வந்து நிற்குது. முன்னாடி பார்த்தா கண்ணுக்கு எட்டாத பிரம்மாண்டமான கடல். இங்கிருந்து இலங்கை 100 யோஜனை தூரம், அதாவது கடக்கவே முடியாத தூரம். எல்லாருக்கும் ஒரே கவலை, இதை எப்படி தாண்டறது? ஒவ்வொருத்தரும் அவங்க பலத்தை சொல்றாங்க. என்னால் 10 யோஜனை பாய முடியும், என்னால் 50 யோஜனை பாய முடியும். அங்கதன் சொல்றான், என்னால் அந்த பக்கம் போக முடியும், ஆனால் திரும்ப வர சக்தி இருக்கான்னு தெரியல. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரு மூலையில் ஒருத்தர் மட்டும் அமைதியாக, தனிமையாக, எந்த பேச்சும் இல்லாமல் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர்தான் அனுமன். அனுமனுக்கு தான் இருக்கிறதுலேயே அதிக பலம் வாய்ந்தவர்னு தெரியாது. முனிவர்கள் கொடுத்த ஒரு சாபத்தினால அவர் தன் சக்தியை தானே மறந்து போய் உட்கார்ந்திருந்தார். புராணத்துல அது ஒரு சாபம். ஆனா நிஜ வாழ்க்கையில நமக்கு நாமே போட்டுக்கிற சாபம் தான் இந்த தாழ்வு மனப்பான்மை அல்லது தயக்கம், ஏன் கூச்சம் கூட சொல்லலாம். நம்மள நிறைய பேருக்குள்ளேயும் உலகத்தையே ஜெயிக்கிற திறமை இருக்கும். ஆனா நம்ம சாதாரண ஆளு, நம்மளாலலாம் இதெல்லாம் பண்ண முடியுமான்னு நமக்கு நாமே ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு ஒதுங்கி வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம், அனுமன் மாதிரி. அப்போ அங்க வந்த ஜாம்பவான் அனுமனை பார்த்து கேட்டார், அனுமா, ஏன் இப்படி அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்க? உனக்குள்ள இருக்கிற சக்தி உனக்கு தெரியலையா? நீ வாயுபுத்திரன், உனக்கு நிகர் நீதான். இந்த கடல் என்ன, நீ நினைச்சா அண்ட சராசரத்தையே தாண்ட முடியும். எழுந்து வா, உன் தயக்கத்தை உடை. ஜாம்பவான் சொல்ல சொல்ல அனுமனுக்குள்ள இருந்த அந்த மறதி, தயக்கம் எல்லாம் விலக ஆரம்பிச்சது. அவருக்குள்ள இருந்த சிங்கம் சிலிர்த்து எழுந்தது. அந்த நிமிஷம் அனுமன் தன் பலத்தை உணர்ந்தார். ஜெய் ஸ்ரீ ராம்னு சொல்லி விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்தார். ஒரே தாவல், கடல் காலடியில் கிடந்தது. நண்பர்களே, ஹனுமன் கடல் தாண்ட காரணம் அவரோட கால் பலம் மட்டுமில்ல, ஜாம்பவான் கொடுத்த அந்த மனபலம். உங்களுக்குள்ளேயும் ஒரு அனுமன் தூங்கிட்டு இருக்கார். எனக்கு வராது, எனக்கு தெரியாதுன்னு கூச்சப்பட்டு மூலையிலே உட்காராதீங்க. உங்க தயக்கத்தை உடைக்க வெளியே இருந்து ஒரு ஜாம்பவான் வரமாட்டார். நீங்களே உங்களுக்கு ஜாம்பவானா மாறுங்க. விழித்து கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு.